தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 22 முதல் 30 முடிய. அக்காலத்தில் எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் 4ஆம் வாரம், ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு பதிலடி கொடுக்குறாரு யூதர்களுக்கு. ஓகேங்களா? அதாவது இந்த நற்செய்தியில் வந்து ஒரு 3 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, கோவில் திருவிழாவில் இயேசு கலந்துக்கிறாரு. ஓகேங்களா? எருசலேமில் இருந்த கோவில் அர்ப்பண விழா டைமில், அதுவும் குளிர்காலம், அந்த டைமில் இயேசு வந்து கலந்து கொண்டு இருக்கார். நம்ம என்ன பண்ணுவோம், குளிர்காலம்னா ஐயோ குளிருதுன்ற ஒரு சாக்கு வச்சுக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகாமலாம் இருக்கிறாங்க நிறைய பேர். கரெக்டுங்களா? வாரத்தில் போகிறது சண்டே. அந்த சண்டே என்ன பண்ணிடுறாங்க, ஐயோ குளிருது, இல்லைன்னா வெயில் அதிகமாக இருக்குது, ஃபேன் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, கோவிலுக்கு போகிறத நிறுத்திக்கிறாங்க. பட் ஏசப்பா என்ன பண்ணிடுறாங்க, அந்த காலத்தில் குளிர் காலத்துலேயே கோவில் ஃபங்க்ஷனுக்கு இயேசுவே போய் கலந்துக்கிட்டார். அப்படின்னா பாருங்கள். இரண்டாவது, எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி, நீங்கள் தான் ஏன் மெஸ்ஸியாவா, சொல்லுங்கள் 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 எல்லோரும் கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு, டேய் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் தான் நம்பலை.
ஒரு வேளை நீங்கள் என்னோட ஆட்டு மந்தையில் இருக்கிற ஆடாக இருந்திருந்தீங்கன்னா நம்பியிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு மிகப்பெரிய தத்துவம் நமக்கு உண்மை விளங்குது. என்னது? நாம் ஏசப்பாவை நம்புகிறோம் அப்படின்னா நாம் அவருடைய மந்தையின் ஆடுகளாக இருந்தால் மட்டும்தான் நம்ப முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? நம்பவே முடியாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா நம்ம ஜாலியாக ஹாப்பியாக சொல்லிக்கலாம். என்ன சொல்லலாம்? நானும் ஏசப்பாவோட மந்தையில் ஒரு ஆடு, அவர் தலைவராக இருக்கக்கூடிய, அவர் ஆயராக இருக்கக்கூடிய மந்தையில் நானும் ஒரு ஆடு அப்படின்னு சொல்லி நாம் ஹாப்பியாக இருக்கலாம். இல்லை ஏசப்பா உன்னால் நம்ப முடியல, ஏசப்பாவை எதாக இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டு அவர் திட்டிக்கிட்டு அவர் பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ அவரோட மந்தைக்கு சரிப்பட்டு வர மாட்டே, நீ வேறு மந்தைக்கு கிளம்பிட்டே இரு. ஓகேங்களா? அப்படின்னு நான் சொல்ல ஏசப்பா சொல்கிறார். ஓகேங்களா? மூன்றாவது, நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோம். ஸோ ஏசப்பாவும் கடவுளும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்காங்க. ஸோ பிரித்து பார்க்க தேவையில்லை. இயேசுவும் கடவுள் தான், தந்தையும் கடவுள் தான். ஓகேங்களா? ஸோ பிரித்து பார்க்க தேவையில்லை. இந்த மறை உண்மை வந்து யாருக்கும் புரியாது. இறந்த பின்னாடி தான் நமக்கே புரியும். விண்ணகத்துக்கு போனது போல தான் நமக்கு என்ன பண்ண புரியும், அந்த மறை உண்மையே புரியும். ஸோ இந்த மூணு விஷயங்களை நம்ம மனதில் இருத்தி தியானித்து இயேசு கிறிஸ்துவோடைய மந்தையில் நாமும் ஒரு ஆடாக வாழ்வோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.